ஜெபிப்போமாக. அன்பு ஆண்டவரே, இதோ இந்த அற்புதமான மாலை வேளையிலே புனித அந்தோணியாருடைய கொடியை நாங்கள் எடுத்துக்கொண்டு வலம் வரும் பொழுது தீயோனின் தாக்குதல் அனைத்தும் தோல்வியுற செய்து, நீர்தாம் எங்கள் ஆண்டவர், எங்கள் உயிர்த்த ஆண்டவர் என்பதை நாங்கள் நம்பிக்கையில் உணர்ந்து எங்களுடைய வாழ்க்கையை பலப்படுத்தும்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
யாரின் பெயராலே? ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்த.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. இறைவா, மக்கள் தங்கள் பாதுகாவலின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் புனித அந்தோனியார் கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல் இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் தூய இதயத்தையும் உம் அடியாளும் எம் தாயுமான புனித கன்னிமரியாளையும் எம் பாதுகாவலரான புனித அந்தோனியாரையும் நினைவு கூர்ந்து அவர் தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு இன்று நாங்கள் உம் திருமகன் எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோனியாரின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரை நன்றி உணர்வோடும் பெரும் மகிழ்ச்சியோடும் உமக்கு காணிக்கையாக்குகின்றோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆண்டவரே, எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோனியாரின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும்.
நீர் போற்றப்படுவீராக. உமது வல்லமையும் புதுமையும் எமது வாழ்வில் நிறைவு பெற செய்வீராக.
இரண்டாவது சர்க்கரையை ஓட்டுகிறார். சத்ராதிபதி சர்க்கரைகளிலிருந்து எங்களை காப்பாற்றி
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்வரம் பெற்ற புனித அந்தோணியாரே வாழ்க. குழந்தை இயேசுவை கரத்தில் ஏந்தியதால் நீர் போற்றப்படுவீராக. உமது நாமம் மகிமையை எங்களுக்கு. ஆமென்.
நான்காவது பிசாசை ஓட்டுகிறார். அர்ச்சிஷ்ட அந்தோணியாரே, பிசாசுகளின் மத்தியில் வல்லமையுள்ள
வல்லமையும் புதுமையும் எமது வாழ்வில் நிறைவு பெற செய்வீராக.
எங்கள் அன்றாட தேவைகளை இயேசுவிடம்
எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்வரம் பெற்ற புனித அந்தோணியாரே வாழ்க. குழந்தை இயேசுவை கரத்தில் ஏந்தியதால் நீர் போற்றப்படுவீராக. உமது வல்ல
நற்செய்தியை ஊக்கமுடன் பிரசங்கித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக.
பிசாசுகளை நடுநடுங்க செய்கிறவரான புனித அந்தோணியாரே.
இறையன்பில் நாமும் வளர்வோம், நாம் வருவோம் பலியில் இணைவோம், இறையில் நாளும் வளர்வோம். குருவுடன் சேர்ந்து குடும்பங்கள் இணைந்து திருப்பலி நலம் மறந்து பிறர் நலம் காக்கும் திருச்சபையாகிடுவோம். நாம் வருவோம் பலியில், இறையன்பில் நாளும் வளர்வோம்.
தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அனைத்தையும் அறிவித்தார்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து இன்றைய முதல் வாசகம், அதிகாரம் 14, இறை வசனங்கள் 21இலிருந்து 27 முடிய.
அந்நாட்களில் பவுலும் பர்னபாவும் லிஸ்திரா, இக்கோனியா, அந்தியோக்கியா ஆகிய நகரங்களுக்கு திரும்பி வந்தார்கள். அங்குள்ள சீடர்களின் உள்ளத்தை அவர்கள் உறுதிப்படுத்தி, நாம் பல வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் என்று நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படி ஊக்குவித்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு திருச்சபையிலும் மூப்பர்களை தேர்ந்தெடுத்து நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டி தாங்கள் நம்பிக்கை கொண்டிருந்த ஆண்டவரிடம் அவர்களை ஒப்படைத்தார்கள். பின்பு பிசிதியா வழியாக பம்பிலியா வந்தார்கள். பெருகை நகரில் இறைவார்த்தையை அறிவித்த பின் அத்தாலியா வந்தார்கள். அங்கிருந்து கப்பலேறி அந்தியோகியா வந்தார்கள். அங்குதான் அவர்கள் அருள் வழங்கும் கடவுளின் பணிக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டார்கள். இப்போது அப்பணியை செய்து முடித்துவிட்டார்கள்.
குடும்பத்துல அன்பு இல்லைன்னா கிராமத்துல எப்படிங்க இருக்கும்? நம்ம கிராமம் ஒற்றுமையா இருக்கணும், சமாதானமா இருக்கணும்னு நம்ம சொன்னா அது எப்படி நடக்கும்? எங்க இருக்கணும் அந்த சமாதானம் ஒற்றுமையும்? குடும்பத்தில் இருக்கு.
மகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவுற்றது. அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.